லோகேஷ் படத்திற்கு ilayaraja அனுப்பிய நோட்டீஸ். தேன்கூட்டில் கை வைத்த ilayaraja, உக்கரத்தோடு காத்திருக்கும் sun pictures. கடந்த சில நாட்களாகவே எந்த பக்கம் திரும்பினாலும் ilayaraja பேச்சு தான். அந்த அளவுக்கு மனுஷன் அக்கப்போர் செஞ்சு வச்சிருக்காரு. தன்னுடைய இசை எல்லா பக்கத்திலும் கொண்டாடப்படுவதை பார்த்து ரசிக்க வேண்டிய ஓய்வு காலம்தான் அவருடையது. ஆனா இந்த நேரத்தில் இப்படி எல்லா பாட்டுக்கும் எனக்கு தான் சொந்தம் என இவர் உரிமை கொண்டாடுவது கொஞ்சம் அபத்தமாக தான் இருக்கு. சமீபத்தில் superstar rajinikanth நடிக்கும் கூலி பட குழுவிற்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார் ilayaraja. lokesh kanagaraj இயக்கத்தில் ரஜினி நடிக்க போகும் இந்த படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. ரசிகர்களை மகிழ்விக்கும் விதமாக கூலி படத்தில் பார்ட்டிங் சாங் ஒன்று வெளியானது. இதில் rajinikanth ilayaraja இசையமைத்த தங்கமகன் படத்தில் வரும் வா வா பக்கம் வா படத்தின் இசை உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த பாடலின் முழு காப்புரிமை தன்னிடம் இருப்பதாக ilayaraja நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாரு. தன்னுடைய பாட்டை மறு உருவாக்கம் செய்வதற்கு கூட உரிய அனுமதி பெற வேண்டும் என அந்த புகாரில் தெரிவிச்சிருக்காரு. ரஜினி அவருடைய நெருங்கிய நண்பராக இருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அவர் நடிக்கும் படத்தின் மீது கேஸ் போட்டு இருக்கிறாரு. இதற்கிடையில வேட்டையன் படப்பிடிப்பு முடிஞ்சு ரஜினி சென்னை திரும்பினார். சென்னை விமான நிலையத்துல ரஜினியிடம் பத்திரிகையாளர்கள் ilayaraja சர்ச்சை பற்றி கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு ரஜினி அது இசையமைப்பாளர் மற்றும் தயாரிப்பாளருக்கு இடையேயான பிரச்சனை என்று சொல்லி முடிச்சுக்கிட்டாரு. கழுவுற மீன்ல நழுவுற மீனை பார்த்திருப்போம், அது நம்ம superstar rajinikanth தான். எந்த ஒரு பிரச்சனையும் தனக்கு வேண்டாம் என பக்காவாக ஒதுங்கி இருக்கிறார். இருந்தாலும் தயாரிப்பாளர் தரப்பிலிருந்து பேசிய KB Rajan, ஒரு படத்தில் வரும் பாடல் காட்சிகள் என அத்தனையுமே தயாரிப்பாளருக்கே சொந்தம் என்று தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்காரு. தயாரிப்பாளர்கள் தரப்பில் ilayaraja மீது வழக்கு தொடர இருப்பதாகவும் சொல்லியிருக்காரு. இந்த நிலையில பத்திரிகையாளர் பாண்டியன் ilayaraja தேன்கூட்டில் கை வைத்தது போல் சன் நிறுவனத்திடம் சிக்கிவிட்டார் என பகிர் கிளப்பியுள்ளார். அதாவது சன் நெட்வொர்க் மிகப்பெரிய அளவில் பிசினஸ் செய்பவர்கள், அவர்களுடைய சட்ட ரீதியான ஆலோசனை தருவதற்கு ஒரு குழுவே இருக்கிறது. அப்படி இருப்பவர்கள் இது போன்ற ராயல்டி விஷயத்தை எல்லாம் கவனிக்காமலா இருப்பார்கள்? நிச்சயம் இதற்கு sun pictures பதிலடி கொடுக்க காத்திருப்பாங்க. அதே போல இந்த விவகாரம் கோர்ட்டுக்கு வந்தால் ilayarajaவுக்கு தான் அவமானம் ஏற்படும். எப்படி லதா ரஜினிகாந்தை கோர்ட் எச்சரித்து அனுப்பியதோ இசைஞானிக்கும் அதுதான் பரிசாக கிடைக்கும். அந்த வகையில sun pictures நிறுவனத்திடம் இவர் தேவையில்லாம பிரச்சனை செஞ்சிருக்காரு. அதன் பலனை ilayaraja கட்டாயம் அனுபவிப்பார் என பாண்டியன் ஒரு பேட்டியில தெரிவிச்சிருக்காரு. இதற்கு பலரும் கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். பிரபல இயக்குனர் சீனு ராமசாமி அவருடைய கண்டனத்தை சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்திருக்கிறார். அதுல வைரமுத்துவை வளரக்கூடாது, அவருக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது என்று ilayaraja நினைத்தார். இதனால் தன்னுடைய நிறைய நல்ல மெட்டுகளுக்கு டம்மி லிரிக்ஸ் போட்டு பாடல்களை வெளியிட்டாரு. அதே நேரத்துல வைரமுத்து நல்ல இசையமைப்பாளர்களுக்கு நல்ல நல்ல பாடல்களை கொடுத்து பெரிய பாடலாசிரியராக வளர்ந்து விட்டார். இது போன்ற ஒரு வளர்ச்சிக்கு உண்மையிலே ilayaraja தான் காரணம் என்ன வஞ்ச புகழ்ச்சி செஞ்சிருக்காரு. திறமை இருப்பவன் எங்க இருந்தாலும் பொழைச்சிப்பான்னு சீனு ராமசாமி மறைமுகமாக சொல்லிவிட்டாரு.